உங்களுடைய உயிரினுடைய இதை வந்து அப்படியே எப்படி எடுக்குது அந்த உடம்பு உள்ளுக்கு இருக்கிறதா முதல்ல நம்ம பார்க்க போறோம். அது எப்படி மொழியா இருக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அந்த மொழியை எப்படி நாம செய்ய முடியும் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சரியா? சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா எந்த இதுல வேணாலும் உட்காந்துருக்கலாம். சரி, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, மூச்சை நல்லா இழுத்து வயிறு உள்ளுக்கு எடுக்கணும். பிறகு நான் அதெல்லாம் கத்துக் கொடுக்குறேன். மூச்சு எத்தனை வகைப்படும் எல்லாத்தையும் பிரிச்சு காட்டுறேன். வயிறு உள்ளுக்கு எடுத்துட்டு வெளியே தள்ளும் போது ஓகே அப்படி தள்ளிட்டு ஆ தான். முதல்ல ஆ மட்டும்தான் சொல்லுங்க. ஆ அப்படிதான் சொல்லிட்டே இருக்கணும். சரியா? ஓகேவா? எவ்வளவு நேரம் விடாம சொல்லணும். ஆ இழுத்துட்டு போலாம். சரி, என்னன்னா மூச்சு என்ன ஆ ஆ ஆ இல்ல, நல்லா பாருங்க. ஒரே மூச்சு நிக்க கூடாது. சரம் சரமா போகணும். அப்படியே விடாம எங்கேயும் தங்கு தடை இல்லாம அப்படியே வரணும். ஆ அப்படின்னு. ஓகேவா? சரி, முதல்ல இழுப்போம். மூச்ச விடுங்க. இல்லைங்க, முதல்ல அப்புறமா வெளியே கத்துங்க. ரெண்டு கத்த வேண்டாம். ஆணு கத்திட்டீங்கன்னா அப்புறம் சொல்றேன் அப்புறம் என்னன்னு. முதல்ல மூச்சு இழுங்க, மெதுவா விடுங்க. அப்புறம் மூச்சை வச்சுட்டு அங்கிருந்து தள்ளுங்க. தள்ளி ஆ சொல்லணும். ஓகே, இந்த முறை தள்ள போறீங்க.